மனோஜுக்கு போடப்பட்ட குறும்படம் வெற்றி பெற்ற மீனா, ரோகிணியை வச்சு செஞ்ச முத்து, விஜயாவுக்கு வர்ற சந்தேகம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் யார் சிறந்த ஜோடி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மீனா அண்டு முத்து தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப யதார்த்தமான பதிலை சொல்லி மற்ற எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தி வச்சாங்க. அதுலேயும் கடைசியாக கேட்ட கேள்விக்கு முத்து அம்மாவையும் விட்டு கொடுக்காம பொண்டாட்டி தம் மேலே வச்சிருக்கிற காதலையுமே தெளிவாக புரியும்படியாக உணர்த்தி காமிச்சிருந்தாரு. இதுக்கிடையில் ரொம்பவே ஜம்பமாக நாம தான் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரியா அலட்டிக்கிட்ட மனோஜ் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவமானப்பட்டு ஜட்ஜுக்கு எதிராக கேள்வி கேட்டு தெனாவட்டம் காமிச்சாரு. கடைசியில் மற்றவங்க கிட்ட கைத்தட்டலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கிட்ட கூட்டு சேர்ந்து பிளான் பண்ண மனோஜை ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னிலையிலையுமே குறும்படம் போட்டு காமிச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. இதனால் ரோகிணி அண்டு மனோஜ் பார்த்தீங்கன்னா அவமானத்தில் தோற்று போயிட்டாங்க. அத்தோட சிறந்த லவ்வர் அப்படிங்கிற விருதை பார்த்தீங்கன்னா ரவி அண்டு ஸ்ருதி வந்துட்டு வாங்கிட்டாங்க. அடுத்ததான் சிறந்த ஜோடி அப்படிங்கிற முதல் பரிசை பார்த்தீங்கன்னா முத்து அண்டு மீனா தான் தட்டிட்டு போனாங்க. இவங்களுக்கு தான் ஒரு லட்சம் ரூபாய் பணமும் கிடைச்சிருக்குது. இதை தொடர்ந்து ரோகிணி அண்டு மனோஜ் தான் ஜெயிச்சுட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா ஆரத்தி தட்டோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வந்த மனோஜ் அண்டு ரோகிணி நாங்கள் ஜெயிக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வராங்க. உடனே விஜயா இந்த சின்ன வயசுலேயே சிறந்த ஜோடின்னு நீங்கள் ஜெயிச்சு கா காமிச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரவிக்கும் ஸ்ருதிக்கும் ஆரத்தி எடுக்க போகிறாங்க. அப்போது ரவி நாங்கள் ஜெயிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் முத்து அண்டு மீனா பார்த்தீங்கன்னா தார தப்பட்டையோட வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறமா அங்கே எல்லாருமே சேர்ந்து முத்துவையும் மீனாவையும் பாராட்டி மாலை மாற்றி வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க தான் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத விஜயாவால் நம்பவே முடியல. அத்தோட இதை ஏற்றுக்க முடியாமல் வயித்தெரிச்சல்ல கொந்தளிக்கிறாங்க. வழக்கம் போலவே விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவை மட்டம் தட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது எல்லாமே கண்டுக்காத முத்து அப்பாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. அப்போது நிகழ்ச்சியில் ஒரு கணவன் மனைவி அப்படின்னா எப்படி இருக்கணும், அவங்களுக்கான புரிதல் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி சண்டை போட்டாதான் அவங்களுக்குள்ள ஒளிவு மறைவு இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. இப்படி சொல்லும்போது ரோகிணியை குத்தி காமிச்சு மனோஜ் கிட்ட ரோகிணி ஏதோ மறைக்கிறாடா அப்படிங்கிறது போல முத்து உணர் உணர்ந்து சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட ரோகிணி பற்றி வத்த வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே விஜயாவுக்கு ரோகிணி மேலே டவுட் வந்துருச்சு. இப்போ முத்து சொன்ன நிலையில ரோகிணி பற்றி விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா விஜயா முடிவெடுக்கிறாங்க. இதை தொடர்ந்து முத்து நினச்சபடியாவே பணத்தை சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாடியில் அவங்களுக்கான ஒரு ரூமை கட்டிடுவார். ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா பேராசையால் அகல காலை வச்சுட்டு பிஸ்னஸில் நஷ்டம் ஏற்பட்டு கண்டிப்பாக தோற்று போய் நடுத்தெருவில் தான் நிற்க போகிறாரு. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.